எழுபத்தஞ்சாவது கருத்தரங்கத்துக்கு நான் மூதர் முரளி ஐயாவுக்கு சாப்பாடு கொடுத்தோம். இப்படியே பண்ணி அப்புறம் நம்ம குபேர கலச ஐயா இப்போ ஒரு புதுசா ஒரு ஆபீஸ் ஒன்று திருப்பூர்ல ஒன்று உதயமாயிருக்குது. ஐயா எல்லாம் வந்தாங்க. வந்து அவங்க சாப்பாடு அன்னதானம் மூலம் அவங்க கேட்கவே இல்லை. அதுதான் பெரிய ஒரு அவங்களுக்கு கிடைச்ச பெரிய புண்ணியம். சாப்பாடெல்லாம் அவங்க கேட்கல, நீங்க வந்தா போதும் அப்படின்னு ஒரு பத்திரிக்கை கொண்டு வந்து எனக்கு கொடுத்தாங்க. நான் தான் கேட்டேன், நீங்க இவ்வளவு பேர் வந்திருக்கீங்க, என்கிட்ட எதுவுமே கேட்கலையே அப்படின்னு. இல்லைங்க அப்படியெல்லாம் இல்லை, நீங்க வந்தா போதும் அப்படின்னாங்க. அப்புறம் தான் நீங்க சாப்பாட்டுக்கெல்லாம் என்ன பண்றீங்கன்னு கேட்டேன். அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க ஐயா அப்படின்னாங்க. அவங்க சொல்லும் போதே நான் சொல்லிட்டேன், அந்த சாப்பாடு நான் கொடுத்துறேங்க, இது ஐம்பத்தெட்டாவது அன்னதானம் சார். அன்னதானத்தை சார் அன்னதானத்தை கேட்டு வாங்கி அன்னதானம் போடணும். இது எப்படி ஐயா இருக்குது? அதாவது சாப்பாடு ஒரு காலத்துல இந்த வயிறு வந்து ஒரு காலத்துல பட்டியா இருந்த வயிறு இன்னைக்கு சாப்பாடு கிடைச்சிருக்குது. அது கடவுளுக்கு நன்றி சொல்லணுமா சொல்லக்கூடாதா? எங்களுடைய பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சத்துல பிறந்து நம்ம சொன்னதுக்கு நான் பன்னெண்டு பதிமூணு வயசுல அந்த ஊர்ல பொள்ளாச்சி சைடு தான் ஆஹ் எட்டாவது வரைக்கும் தான் அந்த அந்த ஸ்கூல் இருந்துச்சு. எட்டு அஞ்சு பதிமூணு வயசு. அதுக்கப்புறம் மறுபடியும் ஜோசியத்தை நாங்கள் எடுத்துட்டோம் எங்களுடைய குலமா. அதை எடுத்து இன்னைக்கு நாற்பத்தஞ்சு வயசாச்சு. முப்பத்தி ரெண்டு வருஷமா இந்த ஜோதிடத்துறையில இருந்து ஐம்பத்தி எட்டு அன்னதானம், ஆறு லட்சம் பேர்த்துக்கு பொதுவான சாப்பாடு, ஒரு ஆயிரத்தி நானூறு அனாதை பிரேதங்கள் இதெல்லாம் செஞ்சு காசி ஒரு ஆறு ஏழு முறை, கயா இதெல்லாம் போய் புண்ணியத்தை அடுத்த தலைமுறைக்கு சேர்த்து ஒரு பாலமா போட்டு நல்லா வச்சுட்டோம். இனி இனி நம்ம வம்சத்துல யாராவது பிறந்தாங்கன்னா அந்த ஜாதகம் சுத்த ஜாதகமா தோஷம் எல்லாம் பிறக்கும்னு கயா வரைக்கும் போய் முன்னோர்களுக்கு திதி கொடுத்து வந்தாச்சு. போதுமா ஐயா? அவ்வளவுதான்.